அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். திருப்பூர் சகோதரிகள் அனைவருக்கும் எனது தமிழ் புத்தாண்டு விஸ்வாவசு வருடத்தின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றும் திருப்பூர் சகோதரர்கள் நடத்தும் யூடியூப் சேனல் பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது எந்த ஒரு தமிழ் வருட பிறப்பு பிறந்தாலும் இந்த பிதிர்காரகன் மார்த்தாண்டன் சூரியன் மட்டும் அதே இடத்துல தான் இருப்பார். ஆனால் மற்ற கிரகங்கள் மட்டும் எங்கெங்கும் மாறி மாறி இருக்கும். ஆனால் சூரியன் மட்டும் மாறுவதே இல்லை. எந்த தமிழ் வருட பிறப்பாக இருந்தாலும் அவர் அங்கேதான் இருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த தமிழ் புத்தாண்டின் கிரக நிலைகள் முதல்ல பார்த்துடலாங்க. மேச ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், ரிஷப ராசியில குரு பகவான், கடக ராசியில செவ்வாய் பகவான், கன்னி ராசியில கேது பகவான், துலாம் ராசியில சந்திர பகவான், மீன ராசியில புதன் பகவான், சனி பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். இப்போ இதை வச்சுதான் நம்ம புத்தாண்டு பலன், தமிழ் புத்தாண்டு பலன் எடுக்க முடியுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மிதுன ராசிக்கு எடுத்துக்கங்க. மிதுன ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி அதிபதி 10ஆம் இடத்துல இந்த தமிழ் புத்தாண்டுல விஸ்வாவசு வருடத்தில் உங்களுடைய ராசி அதிபதியும் நான்காம் இடத்து அதிபதியும், நான்காம் இடத்து அதிபதினா சுகஸ்தானாதிபதி, வண்டி வாகனம், வீடு, இந்த மாதிரிலாம் நிறைய ஆடு மாடு, இந்த மாதிரி நால்கால் பிராணிகள், இந்த மாதிரிலாம் குறிக்குங்க. இந்த மாதிரி இருக்கும்போது புதன் அதாவது நீச்சம் அடைஞ்சிருக்கார். அதாவது இந்த வருட பிறப்பில் இப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த 4 கிரகங்கள் இந்த தமிழ் வருட பிறப்பில் சேஞ்ச் ஆகிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சனி பகவான் 2 வாரத்துக்கு முன்பாக சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைந்துள்ளார். மற்றும் இன்னும் சில தினங்களில் பார்த்தீங்கன்னா குரு பகவானும் பெயர்ச்சி அடைகிறார், ராகு கேது பகவானும் பெயர்ச்சி அடைகிறார். அந்த அமைப்பில் உங்களுக்கு எப்படி பலன் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல புதன் பகவான் நீச்சம் பெற்றுள்ளார். இருந்தாலும் சுக்கிர பகவானோடு இணைந்து உச்சம் பெற்ற சுக்கிர பகவானோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்றுள்ளார். அப்படி இருக்கிறதுனால இந்த தமிழ் புத்தாண்டு பலன்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிற்ஸ்தானம் மிகப்பெரிய ராஜபோகமா வரப்போகுதுங்க மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு. மற்றும் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தில் அதாவது செவ்வாய் நீச்சம் பெற்றுள்ளார். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட இப்போ ஒரு எப்பவுமே கடகராசிக்குள்ள வந்து அவ்வளவு சின்ன ரேசில வேற வீட்டுக்கு போக மாட்டார். போகலினா கூட இப்போ பின்னாடி வீட்டுக்கு கூட போயிட்டு பழையபடி வந்திருக்கிறார். கூடிய சீக்கிரத்துல செவ்வாய் பகவான் பயிற்சி அடைய போகிறார். மற்றும் இந்த 4 கிரகங்கள் பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி 12ஆம் இடத்துல, அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல அயன சயனஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான், 10ஆம் இடத்துல ராகு பகவான். மற்ற கிரகத்துக்கு அப்புறம் வரலாம். இது பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இந்த கேது பகவான் இருப்பது, 12ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது. இது 12ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பது பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருப்பதால் இந்த நிறைய செலவுகள் ஆயிருக்கும். போன வருஷத்துல பார்த்தீங்கன்னா அதுல நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. வீடு கட்டுறதுக்கு கடன் வாங்கியிருக்கலாம், வண்டி வாகனம் வாங்குறதுக்கு கடன் வாங்கியிருக்கலாம். மற்றும் பார்த்தீங்கன்னா அதாவது நகை, உங்கள் வீட்டில் உள்ள நகைகள் ஏதாவது ஒரு சூழ்நிலையினால் அடமானம் வைத்திருக்கலாம். இப்படி பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் போன வருஷத்துல பார்த்தீங்கன்னா ஷார்டேஜ் தான். ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லை. அது வீடு கூட அடமானம் வச்சிருக்கலாம், வண்டி வாகனங்கள் அடமானம் வச்சிருக்கலாம். ஒட்டு மொத்தமாக இந்த தமிழ் புத்தாண்டில் அனைத்தும் திரும்ப பெற போகிறீர்கள். மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் வருகிறார். பொன்னவன் கேந்திர தோஷம், கேந்திராதிபதி தோஷம்லாம் ஒரு பக்கம் வச்சிடலாங்க, அதை பத்தி அப்புறம் பார்ப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் எப்பவுமே யாருடைய ராசிக்குள்ள வர்றாரோ அப்போ நீங்க போன வருஷத்துல வச்ச அடமான பொருள்கள் அத்தனையும் திருப்பி மீட்டெடுப்பீர்கள். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அது எவ்வளவு பெரிய கடன் வாங்கியிருந்தாலும் அத்தனையும் முடிச்சிருவீங்க. என்ன ஜென்மத்துல வரையில இப்படி சொல்றீங்க அப்படிங்கிறது வந்து நீங்க எடுத்துக்க வேண்டாம். இந்த அடமான வச்ச பொருள்கள் அத்தனையும் திரும்ப பெறுவதோடு உங்களுடைய மனைவி மக்களுக்கு எத்தனையோ ஆடை ஆபரணங்கள், நகைகள் இந்த மாதிரில இந்த வருஷத்துல நிறைய வாங்க போறீங்க. உங்க வீட்டுக்கே வந்துட்டாரு குரு பகவான். இப்படி இருக்கிறதுனால அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு எப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த முதல் பாதத்துல மிருகசீரிடம் மூன்றாம் பாதம் யாருக்கு சொந்தம்? இப்ப புதன் எடுக்கணும், அப்ப அந்த செவ்வாய் பகவான் எடுக்கணும். மூன்றாம் இடத்து அதாவது மூன்றாவது பாதத்துக்கு அதிபதி அம்சத்துல யாரு? சுக்கிர பகவான் எடுக்கணும். அப்போ புதன் பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் இந்த மூவரும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி அமைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதாவது நீங்க எப்பவும் பார்த்துட்டு இருக்கிற பக்கம் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல பார்க்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா மிருகசீரிடம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள், அதுல எப்படி இருக்கணும்? நான்காம் இடத்துக்கு நான்காம் பாதத்தின் அதிபதி யாரு? செவ்வாய். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? அவரும் செவ்வாய். உங்கள் வீட்டுக்கு அதிபதி யாரு? புதன். அப்போ ஒரு புதன் இரண்டு செவ்வாய். இந்த மாதிரி புதனும் செவ்வாயும் இந்த உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் அமைந்திருக்கிறது, இப்போ இந்த வருடத்தில் எந்த இடத்தில் இருக்கிறார், இந்த மாதிரிலாம் ஒரு பலன் எடுத்தோம்னா உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது சிறப்பாக பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்துல முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருப்பது ரொம்ப சிறப்பு இந்த வருடத்துக்கு. திருவாதிரை முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அம்ச கட்டத்தில் எங்க இருப்பாரு? அம்சக்கட்டம் எங்க வருதுன்னு பாத்தீங்கன்னா குரு வீடு முதல் பாதம். அப்போ அந்த முதல் பாதம் அவரு அந்த முதல் பாதம் இருக்கும் அம்சக்கட்டத்தில் இருக்கும் அதிபதியே உங்க வீடு தேடி வந்துட்டார். அப்புறம் திருவாதிரை இரண்டாம் பாதம் அது பாத்தீங்கன்னா சனி பகவான். அதாவது நான் சொல்றது நல்லா பாத்துங்க, திருவாதிரை நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம் அம்ச கட்டத்தில் எங்க வரும்? அந்த அதிபதியை பத்தி பேசிட்டு இருக்கிறார். அவர் வந்து எங்க இருக்கிறாரு? 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்கு. அப்போ உங்களுடைய தொழிற்ஸ்தானம் ரொம்ப சிறப்படையும். போன வருஷமெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வருஷ காலமா நீங்க வேலை செய்யற இடத்துல, அதாவது எந்த வேலையாக இருந்தாலும் அலுவலகம் இருந்தாலும் எந்த இடத்துல பாத்தீங்கன்னாலும் எல்லா வேலையுமே உங்க தலையில தான் சுமத்துவாங்க. போன வருஷம் முழுவதுமே பாத்தீங்கன்னா எத்தனையோ கடன் பிரச்சனைகள், அதுக்கடையில வேலைக்கு போனா அங்க நிம்மதி இல்லை, இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்குது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருவாதிரை இரண்டாம் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன் இந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்க போகுது. அடுத்தது பாத்தீங்கன்னா திருவாதிரை மூன்றாம் மாதத்தில் பிறந்தவங்களுக்கு அதுவும் சனி பகவானுடைய வீடு தான். அந்த சனி பகவான் அப்படி எடுத்தாலும் அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், இடமாற்றம், இந்த மாதிரிலாம் இடமாற்றம்னா நல்ல இடமாற்றம், நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் வரப்போகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நான்காம் பாதம், அது குருவுடைய அம்ச கட்டத்தில் குருவுடைய வீடாக வரும். அந்த குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் இருப்பதால் எத்தனையோ பொன்பொருள்கள், ஆடை ஆபரண சேர்க்கைகள், வண்டி வாகனங்கள். வண்டி வாகனங்கள் என்றால் இதுவரை அதாவது மிதுன ராசிக்காரருக்கு சொல்லவே வேண்டியதில்லை. வண்டி வாங்குறதும் தெரியாது, விற்கிறதும் தெரியாது, சும்மா மாத்திக்கிட்டே இருப்பாங்க அந்த வண்டியை எப்போ பார்த்தாலும். இன்னைக்கு வச்சிருப்பாங்க, நாளைக்கு பார்த்தா வேற வண்டியில் வருவாங்க, என்னாச்சு அப்படின்னு மாத்திட்டேன்.
அப்படி சொல்லுவாங்க. இந்த மாதிரிதான். ஆனா இந்த வருடத்தில் எப்பொழுதுமே வருங்காலத்தில் நிலையாக வைத்துக் கொள்வதற்காக ஒரு சிறப்பான நல்ல வண்டி வாகனத்தை வாங்க போகிறீர்கள். அது டூ வீலராக இருக்கலாம், காராக இருக்கலாம், விலை உயர்ந்த காராக இருக்கலாம், ஏன் பென்ச காராக கூட இருக்கலாம். அதிகமாகவே சொல்லிடலாம். நீங்க தான் எப்பவுமே எல்லாமே, அதாவது உங்க மிதுன ராசிக்கார்ட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா மின்னல் வேகத்துல அதை செஞ்சு முடிச்சிடுவாங்க. அது மாதிரி அதாவது கம்ப்யூட்டர் எடுத்துக்கங்க, ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறாங்க, கம்ப்யூட்டர் எடுத்துக்கங்க, அவங்கள விட உயர் அதிகாரிகள்லாம் கம்ப்யூட்டர் வந்து ரொம்ப நேரம் ஆகும் ஆப்ரேட் பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு. ஆனா இவங்க போனா அப்படி இல்லை, ஒரே தட்டுல ஆன்சர் வர வச்சிருவாங்க. அதுதான் மிதுன ராசிக்கார்ட்ட இருக்கக்கூடிய ஒரு கெட்டிக்காரத்தனம், திறமை, வேகம், விவேகம். இந்த மாதிரிலாம் வண்டியில் போனால் அப்படித்தான். வண்டியில் போனால் வேகங்கள் அதிகமாக தான் போவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வேகத்தை குறைச்சிக்கங்க. எதுக்குன்னா அவங்கவுங்க மிதுன ராசிக்காரருடைய சேஃப்டிக்காகத்தான் நாங்கள் சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புனர்பூசம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அம்ச கட்டத்தில் செவ்வாயுடைய அதிகாரம் பெற்ற ஒரு ராசி. அப்படி இருக்கும்போது இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருந்தாலும் கூட உங்களுக்கு 11ஆம் இடமாக வருவதால் தனஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சிறப்பான நல்ல பலன்களை தருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷப ராசியில் அம்ச கட்டம் அந்த பாதம் வருவதால் அந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறார். ரொம்ப சிறப்பு. அதாவது புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த நட்சத்திர அம்ச கட்டத்தின் வரக்கூடிய ராசியின் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் மூன்று கிரகங்களோடு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய கேந்திரமாகிய தசம கேந்திரமாகிய மிகப்பெரிய கேந்திரத்தில் இந்த நான்கு கிரகங்கள் சுக்கிரனோடு இணைந்து உங்களுடைய ராசி, அதாவது புனர்பூசத்தின் இரண்டாம் பாதத்துக்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் கேந்திரத்தில் சிறப்பாக நீச்சபங்க ராஜயோகத்தோடு உள்ளார். இப்படி இருக்கிறதுனால உங்களுடைய தொழிற்ஸ்தானம், அதாவது இந்த வருடத்தில் இந்த புதிய தமிழ் புத்தாண்டில் மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபராக வரக்கூடிய அம்சம். அதாவது அவங்கவுங்க வேலைக்கு பொறுத்த மாதிரி நான் சொல்றேன், நீங்க எந்த ஒரு அமைப்பில் இருக்கிறீங்களோ அந்த அமைப்புல மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்க பார்க்க போகிறீர்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா இது ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட். இப்ப சொல்றது இன்ன வரைக்கும் சொன்னதெல்லாம் பெருசு இல்லை. புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் ஒரு சிறப்பான பலன்களை பார்க்க போகிறார்கள். எப்படி என்றால் வர்க்கோத்தம நட்சத்திரம், அதாவது ரொம்ப இருக்கிறதுலே பலமான நட்சத்திரம் ஒவ்வொரு ராசியிலும் உள்ளது. உங்களுடைய மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா குரு பகவான், பொன்னவன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உடைய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் முடிவடைகிறது. அதாவது மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்தில் ஆரம்பிச்சு புனர்பூசம் மூன்றாம் பாதத்தில் உங்கள் ராசி முடிவடைகிறது. எப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ராசியா இருந்தாலும் முதல் பாதம் மூன்றாம் பாதம் என்றால் கடைசியிலும் மூன்றாம் பாதத்தினால் முடியும். நீங்க வேணா எல்லா ராசிகளையும் பார்த்துங்க. இப்படி இருக்கிறதுனால ரொம்ப பலமான ஒரு நட்சத்திர பாதம். அதாவது மிதுன ராசிக்காரர் பூரா எல்லாம் ஒரே மாதிரிதான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்க முடியாது. ஆனா எத்தனையோ பேர்த்துக்கு எப்படி எப்படி இருக்குது. கடைசியா இதை சொல்லிடுறேன். அதாவது ஒவ்வொரு வருடப்பிறப்பிலும் லாபஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் உச்சம் பட்டுத்தான் இருக்கிறார். எப்பவுமே அப்படித்தான், இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நீங்க அதாவது ஒவ்வொரு வருடத்திலும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை, அதாவது உங்களுக்கு சூரிய திசையோ சூரிய புத்தியோ சூரிய அந்தரமோ சூரிய அந்தராந்தமோ சூரிய சூட்சமமோ நடந்து கொண்டிருந்தால் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் இந்த சூரிய திசை நடந்தால் மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய லாபத்தையும் தரப்போகிறார். மேலும் பார்த்தீங்கன்னா உங்க அதாவது இதுவரை பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டின் பலன்கள் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இதுவரை பார்த்து கொண்டிருந்தோம். மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கும் உண்மையான அதிர்ஷ்டத்தையும் நன்மையான யோகத்தையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். அதனால இந்த எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும் இப்போ 4 கிரகங்கள் பயிற்சியாகி உள்ளது. அதனால் உங்களுடைய ஜாதகத்தை இணைத்து நீங்கள் எப்பவும் போல உங்களுடைய ஜோதிடரை அணுகி இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களை நீங்கள் உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த என்னுடைய நம்பர், என்னுடைய பெயர் ஈஸ்வரமூர்த்தி. என்னுடைய ஃபோன் நம்பர் 9488137784, 94 88 13 77 84. இதுவரை என்னுடைய மிதுன ராசி பலன்கள் அனைவருக்கும் என்னுடைய பதிவை சொல்லிக் கொண்டிருந்தேன். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும், மீண்டும் இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை திருப்பூர் சகோதரிகள் அனைவருக்கும் எனது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.